தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைப்பேச்சு திரு அந்தணன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
tamilaga vetri kalagathunடைய தலைவர் திருச்சியை தொடர்ந்து இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர் அங்கேயும் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்க்க முடியுது. வழக்கமான ஒரு கேள்வியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, கூட்டம் வந்து வாக்குகளாக மாறாதுங்கிற ஒரு இது இருக்குது. அந்த விஷயத்தை தாண்டி அங்கே உள்ள பேசக்கூடிய விஷயங்களும் இப்போ கொஞ்சம் விவாதமாக மாறிட்டு வருது. ஏன்னா அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே பத்திரிகையாளர் நிறைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
நம்ம தொலைக்காட்சியில் பார்க்குறோம். நீங்கள் எப்படி அதை அந்த கூட்டங்களையும் இதையும் பார்க்கும்போது எப்படி?
அதான் அவர் வந்து ரொம்ப கருத்து செறிவான ஸ்பீச்சை விட கவர்வதற்கான ஸ்பீச்சாக இருந்தால் போதும்னு நினச்சிருக்காரு.
ம் சரி. ம்
அதுதான் வந்து இந்த மீட்டிங்கில் நான் பார்க்குறேன்.
சரி.
என்னென்னா மக்கள் ரசிக்கணும் முதல்ல, அதுக்கப்புறம் வந்து நம்ம கருத்துக்களை கொஞ்சம் சீரியஸான கருத்துக்களை கூட அப்புறம் பேசிக்கலான்னு அவர் நினைக்கிறாரு.
ம் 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 சரி.
அதே மாதிரி அந்தந்த மாவட்ட பிரச்சனைகளை பேசணும்னு நினைக்கிறாரு.
பிரச்சனைகளை சொல்கிறேன். ம்
ஸோ அதெல்லாம் இந்த முறை நம்ம பார்த்தோம். போன முறை கூட அந்த மாவட்ட பிரச்சனைகளை பேசினார்.
ம் ம் ம்
இந்த முறை வந்து அவருக்கு இன்னும் கொஞ்சம் கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் மீனவர் பிரச்சனைக்காக நாகப்பட்டினம் போயிருக்காரு.
ம்
அதை மீண்டும் நினைவுபடுத்திடலாம் பேசுகிறாரு.
பேசுகிறேன். ம் ம்
எல்லாத்தையும் தாண்டி ஒரு சினிமாவில் வந்து ஒரு கமர்ஷியல் மசாலா இருக்க மாதிரி இந்த பேச்சுலையும் வந்து ஒரு கமர்ஷியல் மசாலா இருக்கும்னு முடிவு பண்ணி தான் அவர் ஒவ்வொரு முறையும் சிஎம் டார்கெட் பண்ணி பேசும்பொழுது அந்த சிலேடை, அந்த காமெடி அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பேசுகிறாரு.
ம் ம் ஆ ம் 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 ம்
ஜனங்களும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கை தட்டுறாங்க.
ம்
அப்புறம் மக்களோடு இன்ட்ராக்ட் பண்ணுறது, நீங்கள் ஜெயலலிதா அம்மா பேசுகிற மாதிரி செய்வீர்களாங்கிற மாதிரி இவரும் வந்து அவங்களோட பேசுகிறாரு, செஞ்சாங்களான்ட்டு.
சரி. செய்வீர்களா? ம் செஞ்சாங்களா அப்படின்னு இவங்க இல்லைங்கிறாங்க கீழ இருந்து.
ஆமாம்.
ம்
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கமர்ஷியலாக இருக்கணும்னு நினச்சி தான் அவர் ஒன்று ஒன்று செய்கிறார்.
ஒரு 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 படம் வந்து ஆ ஆ
அதாவது ஒன்றும் இல்லை, மைக்கை பிடிச்சி ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருந்தால் கூட்டம் கலைஞ்சு போயிட்டே இருக்குங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியுது.
சரி.
அப்போ நான் பேசுகிறதே 3 நிமிஷம்னு அவரே சொல்கிறாரு.
ம்
இந்த 3 நிமிஷத்தில் அவனை எங்கேயும் அசையாமல் நம்மை நோக்கியே திருப்பணுங்கிற ஒரு நோக்கம் மட்டும் அவருக்கு தெளிவாக இருக்குது.
ம் சரி.
அது இந்த மேடையில் நம்ம பார்த்தோம்.
இப்போ அந்த லோக்கல் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாருன்னு சொல்கிறீங்களே, அவர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் வந்து காலகாலமாக உள்ள ஒரு பிரச்சனை தான்.
ம்
இப்போ அந்த இடத்துக்கு போனனால சரி இங்கே மக்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனை பேசணும், பேசினாதான் நம்ம கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரா? ஏன்னா நீங்கள் பொதுவான பிரச்சனையை பேசுறதை தாண்டி அந்த இடத்துல உள்ள பிரச்சனையை பேசினாதான் மக்கள் நம்மளை கவனிப்பாங்கிற மாதிரி ஒரு ம் ம்
இல்லை இல்லை கட்டாயமாக பேசி தானே ஆகணும். அதுதானே அரசியல். நீங்கள் அந்தந்த ஏரியாவுக்கு போகும்போது அவர்களுடைய பிரச்சனைகளை பேசினா தானே அவங்களுக்கு அடடா நமக்காக பேச வந்த ஒரு தேவதூதன்னு அவரை நினைப்பாங்க. எல்லா தலைவர்களும் செய்கிறது தானே.
ம்
ஸோ அதனால் அங்கே இருக்கிற பிரச்சனை அவருக்கு நியாயமாக தெரியுமா தெரியாதாங்கிறது ரெண்டாவது விஷயம்.
தெரில. இப்போ அதான் கையில் பேப்பர் வச்சிருக்காருல்ல.
ஆனால் அவ்வளோதான். அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் சார் எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது, உங்கள் ஸ்பீச்சில் அதெல்லாம் ரெடி பண்ணிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம் கொண்டு வாங்க. ம்
அல்லது இவர் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே அந்த நாகை மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம். ம்.
நாகை, திருவாரூர், இந்த மயிலாடுதுறை பகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க, கட்சி பிரமுகர்களை கூப்பிட்டு பேசியிருக்காரு.
ம்.
அப்போது கேட்டிருப்பார்ல உங்கள் ஊரில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்ட்டு.
ம்.
ஸோ அதெல்லாம் குறித்து தான் அந்த ஸ்பீச்சில் ரெடி பண்ணியிருக்காங்க.
ம்.
பட் அவர் பேசுனது எத்தனை சதவீதம் உண்மை பொய்ங்கிறத அந்த பகுதி மக்கள் தான் சொல்லணும்.
சரி.
ஏன்னா நம்ம இங்கே சென்னையிலேருந்து அது நமக்கு தெரியாது.
ம்.
இப்போ காவிரி நீர் வந்து உங்களுக்கு முறையாக வர்றதில்லைன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
ஆனால் என்னுடைய அக்கால்லாம் மாயவரத்தில் தான் இருக்காங்க.
ம்.
அவங்க வீட்டிலலாம் ரெகுலராக காவிரி தண்ணீர் தான் வந்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் ஒருவேளை இது வந்து சர்ப்ளஸாக வரலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அங்கே உள்ள ஒருத்தர் சொல்லி
ம். அவர் சொல்றது வந்து இப்போ இந்த குடிநீர் தேவைகள், அந்த விவசாயத்திற்கு வந்து போதுமான அளவு சரியான நேரத்துல எப்போ வேணுமோ நீர் விவசாயத்துக்கு தேவையோ அப்போ கிடைக்கல அப்படின்னு ஆங்கிள் கூட அவர் சொல்லியிருக்கலாம்.
இருக்கலாம்.
ம்.
விவசாய நீரை பற்றி வேணா அவர் பேசியிருக்கலாம்.
ம்.
பட் அதில் ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம்.
பொதுவாக நீர்னு பேசும்பொழுது நம்ம குடிநீரை நினைக்கிறோமா அல்லது வந்து குடிநீர் தான் சொல்கிறாரு அவர், குடிநீர் தான் சொல்கிறாரு.
ம். சொல்றாரு. ம்.
அது காவிரி நீர் வருது, எல்லார் வீட்லேயும் பைப் போட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம். சரி. அது அதனால அது அனலைஸ் பண்ணி தான் பார்க்கணும். அவர் சொல்றது உண்மையா?
ஆமாம், இல்லை ஒருவேளை அது வந்து 24 மணி நேரம் வராமல் ஒரு குறிப்பிட்ட டைமில் வரும் பிடிச்சிங்கன்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம். இல்ல சார், அதில் ரொம்ப முக்கியமாக அவர் சொன்னது திருச்சி கூட்டத்துக்கு அப்புறம் ரெண்டாவது சுற்றுப்பயணத்தில் நம்மளை நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சு தடுக்கணும்னு நினைக்கிறாங்கங்கிற ஒரு ரொம்ப சவால் விட்டு பேசுறாரு ஸ்டாலின்.
இல்லை, அது உண்மை தானேங்க.
ம்.
இப்போ அதற்கப்புறம் வந்து முதல்வர் போகிறாரு, துணை முதல்வர் போகிறாரு, அவங்கெல்லாம் போகும்போது இந்த கட்டுப்பாடுகள்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலையே.
ம். ம். ம்.
இதே நீதிமன்றம் வந்து நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுது, காவல்துறை சொல்லுது.
அறிவுறுத்துறாங்க. ம்.
இது எல்லாமே வந்து விஜய்க்கு மட்டும்தானே சொல்கிறாங்க, வேற யாருக்கும் சொல்லல.
ம்.
எடப்பாடி கூட சொல்லலையே அவங்க.
ம்.
இப்போ எடப்பாடி போகும்போது கூட
சார், யாரு வந்து ஒரு அளவு மிதமிஞ்சிய கூட்டம் வந்து வரும்போது அதை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குல்ல.
அரசாலையும் முடியாது, விஜயாலையும் முடியாது. அது இல்லை, அது கட்டுக்கடங்காத கூட்டம்.
அதை தான் போடுறேன். அப்போ வந்து சரி.
அதை நீங்கள் வந்து ஒன்று தடியடி நடத்தணும், இல்லைன்னா கண்ணீர் புகை அடிக்கணும்.
ம்.
அப்படி பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தர் வந்து மக்களை சந்திக்க வரும்பொழுது அங்கே கலவரம் நடக்காமல் நீங்கள் ஒரு வேலையை செய்யக்கூடாது.
ம். ம். சரி.
அவங்க கட்டுப்பாடு இல்லாமல் அவரை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் ஒன்று செய்கிறாங்க.
வராங்க. சரி.
இது எல்லா கட்சிகளும் தானே செய்யுது. இப்போ நீங்கள் காருக்குள்ளேருந்து வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் முதல்வரோ துணை முதல்வரோ திறந்த ஜீப்பில் போகிறாங்கல்ல, திறந்த வேனில் கை காமிச்சிட்டு போகிறாங்கல்ல.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு ஒன்று இவங்களுக்கு ஒன்றுன்னா புரியலையே.
ம். ம்.
இப்போ எடப்பாடியே வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் நின்று அவங்க சொல்கிற 5 நிமிஷம் 10 நிமிஷத்துலையா பேசிட்டு போகிறாரு.
ம். ம். இல்லை சார், நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்கிறோம்ல, இதுவே நாம்ங்கிற நான் பொதுவாக சொல்கிறேன், நம்ம பத்திரிகையாளர்னு கூட சொல்ல, பொதுவாக மக்கள் பார்வையில பார்க்கும்போது இன்னைக்கு வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகளை பற்றி பேசுகிற ஆட்கள் ஏதோ ஒரு அசம்பாவிதம் அந்த கூட்டத்தில் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், காவல்துறை ஏன் இதை கட்டுப்படுத்தலை, இதை ஒழுங்குபடுத்திருக்க வேண்டாமா? சட்ட ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பு காவல்துறை இருக்குல்ல, காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அதுக்கு தலைவர் வந்து முதல்வர் தானே, mk stalin தானே. அப்போ செய்ய தவறிட்டாங்க, இதனால இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்து போச்சு. இந்த கூட்டத்தை இந்த ஒரு சின்ன இடத்துக்குள்ள இத்தனை லட்சம் பேரை கூட்டத்துக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க உடனே அதை தடுத்து நிறுத்திருக்க வேண்டாமான்னு கேள்வி கேட்போமா இல்லையா?
இல்லை, இப்போ உங்கள் அனுமதி கொடுத்த இடமே ரொம்ப குறுகிய இடம் தான்.
அதுதான் சொல்றேன் சார்.
ஏன்னா இன்னொரு பக்கம் நெடுஞ்சாலை இருக்குது, நீங்கள் அங்கே கூட கொடுத்துருக்கலாம்.
அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கலாம்னு சொல்றேன். ஒரு அரசுக்கு அந்த பொறுப்பு இருக்குல்ல, இந்த இடத்துல வச்சா பிரச்சனைகள் வரும், அப்போ அது சில கட்டுப்பாடுகள் விதிக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன்.
ஆனால் இந்த முறை வந்து திருச்சியில் நடந்த அளவுக்கு மோசமாக இல்லையே. ஒரு மாதிரி சர்ப்ளஸாக அவங்க போயிட்டாங்க, எங்கேயுமே தேங்காமல்.
இல்லை, நான் சொல்றேன் பொதுவான கட்டுப்பாடுகளை சொல்றேன். ஒரு கட்டுப்பாடுகளை விதிக்கிறதே ஒரு தவறுங்கிற ஆங்கிள் நம்ம.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. இப்போ இவர் வந்து காருக்குள்ளேயே தான் உட்காந்துருக்காரு, பஸ்க்குள்ளேயே உட்காந்துருக்கிறாரு.
ம். சரி. ம்.
இவர் வந்து நினச்ச இடத்துல வண்டி நிறுத்தி அந்த மேலே டாப்பில் வந்து அவங்கள கை காமிக்க கூட அனுமதி இல்லைல்ல.
ம். ம்.
இப்போ ஒருவேளை அவர் வந்து தடையை மீறி எங்கேயோ ஒரு இடத்துல ஜனங்க கூட்டமாக நிற்கிறாங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மேலே ஏறி பேசலை, கையை மட்டும் காமிக்கிறாருன்னு வைங்களேன், அடுத்த முறை பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ம். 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 கையை மறுக்கிற. ம். ம். ம்.
நாங்கள் சொன்ன விதிமுறைகளை நீங்கள் மீறிட்டீங்க, நாங்கள் எதுக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி முடக்கிட்டாங்கன்னு வைங்களேன், தேர்தல் வரைக்கும் அவர் யாரையுமே சந்திக்க முடியாது.
மீறிட்டீங்க. ம். ம். நான்
சரி ரைட்டு, நான் வந்து தடையை மீறி போகிறேன் அப்படின்னா ஸ்பாட்லேயே கைது பண்ணி கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே முடங்கி தானே போகும்.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மற்றவர்களுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்குறீங்களோ அதை எனக்கும் கொடுங்கன்னு கேட்குறாரு.
ம். ம்.
அது தப்பு இல்லையே
ம். ஸோ வந்து அது ஒரு கட்டுப்பாடுங்கிறது வந்து நெருக்கடி உண்மையிலேயே திமுக அரசால கொடுக்கப்படுது அவருக்கு.
ஏங்க? அவர் இன்னைக்கு மட்டும் இல்லை, அவர் சினிமாவில் இருந்த காலத்துலேருந்து அவருக்கு மாறி மாறி ரெண்டு கட்சிகளும் கொடுத்த நெருக்கடி தான் இன்றைக்கி அவர் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
ம். அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. நம்ம இப்போ அதை தானே பேசுறோம்.
ஆமாம்,
இப்போ நெருக்கடி கொடுக்கறது திமுக அரசு.
அப்படின்னு அரசு தானே கொடுக்கும். ஏன்னா யாருக்கு அவர் அச்சுறுத்தலாக இருக்காரோ அவங்க தான் வந்து அவருக்கு தடை விதிக்க முடியும்.
அதான் என்ன வகை? ம். ம்.
இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துட முடியாதுல்ல, எப்படியும் வந்து மேலிடம் சொல்லணும், அவங்கள்ட்ட கேட்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். ம். உங்க
ஏன்னா நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான்.
சரி. ம். கட்டுப்பட்டவர்கள். ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது சில கட்டுப்பாடுகள் அவங்க வந்து மிதமிஞ்சிய கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறாங்க.
ம். இல்லை, இது வந்து சார் நீங்க ரொம்ப யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய பேர் இந்த நெருக்கடி கொடுக்கும்போது, கட்டுப்பாடு கொடுக்கும்போது அது விஜய்க்கு ஆதரவாக தானே மாறும். இந்த அளவுக்கு அவரை ரொம்ப தடுக்கிறாங்க, ஏன் தடுக்கிறாங்க
இல்லை, அதை ஆதரவாக மாற்றணுங்கிறதுக்காக தான் அதை வெளிப்படையாக பேசுகிறாரு அவர்.
பேசுறாரு.
இது வரைக்கும் வந்து பத்திரிகைகளில் வந்த செய்தி தான்.
ம்.
இப்போ விஜய் வந்து இப்படி இருக்கக்கூடாது, அப்படி கையை காட்டக்கூடாது, அங்கே நிற்கக்கூடாது, இப்படிலாம் கட்டுப்பாடுகள் இருக்குங்கிறது பத்திரிகையில் வர்ற செய்தி, நம்ம காவல்துறை சொல்கிற கட்டுப்பாடுகள்.
ம். ம். சரி.
ஆனால் அது அவர் வாயாலே சொல்லும் பொழுது தான் அடாடா இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாங்களா அந்த பிள்ளைக்குங்கிற ஒரு எண்ணம் வரும்.
ம். ஆ.
அப்போ அதையும் வந்து அவர் சிம்பத்தியாக மாற்ற ட்ரை பண்ணுறாரு.
ம்.
அது சிம்பத்தியாகவும் மாறி இருக்குன்னு வச்சுக்கிங்களேன்.
மாறுது.
கட்டாயமா. ஏன்னா இப்போ அங்கே இருக்கிற கூட்டமெல்லாம் அந்த கரகோஷம் போடுறத பார்த்தா அப்படி தானே நமக்கு தோணுது.
ம். ம். ம்.
இது என்ன சொல்கிறேன்னா, அவரை ஃப்ரீக்வெண்ட்டாக விட்டுருங்கன்றேன்.
ம். சரி.
விட்டுட்டா ஒன்றும் மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
சரி.
நீங்கள் அடக்க அடக்க அது இன்னும் வீரியமாகும். எதுவாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக அப்படி தானே எல்லாருக்குமே அதுதானே இங்கே.
அடக்கடக்க திமிரி எழுவாருங்கிறீங்க. ம்.
அப்போ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக அவரை விட்டுருங்க. எப்பா நீ போறியா, போ, எத்தனை நிமிஷம் பேச போகிற பேசு, அரை மணி நேரம் பேசட்டுமே.
ம். சரி.
அவரே பேச மாட்டார். நீங்கள் அரை மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தா அவர் 5 நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டார்.
ம். கண்டென்ட் அவ்வளோதான் இருக்கு. மாட்டாரு. ம்.
இன்னொன்று அரை மணி நேரம் பேசுறது ஆபத்துங்கிறது அவருக்கு தெரியாதா?
தெரியாது.
நீங்கள் அரை மணி நேரம் பேசி அந்த கூட்டத்தை நிற்க வைக்கிறதுக்கு என்ன கலைஞரா?
ம்.
கிடையாது. இல்லை, கலைஞரோ வைகோவோ இருந்தால் 2 மணி நேரம் பேசினா கூட அந்த கூட்டம் கலையாமல் நிற்கும்.
ம். கிளம்ப இருக்கும். ம்.
ஆனால் நமக்கு அது கிடையாதுங்கிறது அவருக்கே தெரியும்.
ம்.
அவர் ஃப்ரீக்வெண்ட்டாக விடுங்களேன், 20 நிமிஷம் பேசிட்டு போட்டுமே, ஏன் 8 நிமிஷம் பேசு 10 நிமிஷம் பேசுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ம். ம்.
அப்போ இந்த அடக்குமுறை அவருக்கான ப்ளஸ்ஸாக மாறிக்கிட்டே இருக்கு.
ஸோ அடக்க அடக்க அவருக்கு அந்த ப்ளஸ்ஸு ஆட் ஆகிட்டே இருக்குங்க.
அவ்வளோதான்.
இந்த மோதல் போக்குங்கிறது விமர்சனம் பண்ணுறாருல, போன தடவை சொன்னதுக்கும் மாநாட்டில் பேசுனதுக்கும் திருச்சியில் பேசுறதுக்கும் இப்போ நாகப்பட்டினம் ஒரு டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. வாங்க களத்தில் வந்து சந்திப்போங்க, நேருக்கு நேராக நீங்கள் வந்து பாருங்கன்னு ஒரு சவால் மாதிரி, இந்த அடக்கெல்லாம் ஏன்ட்ட வச்சுக்காதீங்க, எனக்கு ரசிகர்கள் இந்த அளவுக்கு இருக்கிறாங்க, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுற மாதிரி பேசுகிறாரு. அப்போ ஒரு அந்த கூட்டம் திருச்சி வந்து ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருச்சோன்னு எனக்கு தோணுது.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை உண்மைதான்.
ம்.
அதாவது திருச்சி கொடுத்த நம்பிக்கை தான் அவரை இவ்வளவு பேச வைக்குது. முதல்ல மாநாடு பெரிய நம்பிக்கை கொடுத்துருச்சு.
சரி.
முதல் மாநாடு அவரே எதிர்பார்க்கல, அவ்வளோ பெரிய நம்பிக்கையை அவர் கொடுத்துருச்சு.
ம். ம்.
ரெண்டாவது மாநாடு இன்னும் நம்பிக்கையை கொடுத்துருச்சு.
சரி.
அதுக்கப்புறம் திருச்சி பயணம் வந்து இன்னும் வந்து ஒரு பெரிய அவருக்கு ஒரு மாசை கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு.
சந்திப்பா. ம்.
அப்புறம் அந்த இப்போ ஒவ்வொன்றா பார்க்குறாரு, ஜனங்க நம்ம விட்டு விலக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு.
தொடர்ந்து அடிப்போம். ம். ம்.
அப்போ இன்னும் அழுத்தமாக பேசுவோம், இன்னும் ஸ்ட்ராங்காக பேசுவோம்னு பேச ஆரம்பிச்சு.
நேரடியாக ஸ்டாலினை தாக்கி பேசுகிறாரு.
ஆமாம், அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, என்னுடைய எதிரி நீங்கள் தான்ட்டார் டிவியே.
ம். இல்லை சார், எதிரின்னு சொல்றதுக்கும் இப்போ நீங்கள் அந்த டெவலப்மெண்ட்டை தான் கேட்குறேன்.
ம்
அவர் என்ன சொல்றாரு, இப்போ வந்து நீங்கள் வாங்குங்க பார்த்துப்போம், என்னை வந்து நீங்கள் அடக்கி இது பண்ணுவீங்களா, களத்தில் வந்து நம்ம சந்திப்போம் நேருக்கு நேரான்னு பேசுறது வந்து பேரை குறிப்பிட்டு ஸ்டாலின் என்ன சார் சிஎம் சார் வாங்க சார் பார்த்துக்கலாம்னு சொல்லும்போது ஒரு மிதமிஞ்சி ஒரு நம்பிக்கை அவருக்குள்ள தெரியுத மாதிரி இருக்கான்னு பார்க்குறேன்.
ம்
ஏதோ ஜெயிச்சிட்டோம், பல இடங்கள் கிடைச்சிருச்சு, நம்ம நாளைக்கே உட்கார போற மாதிரியான ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட தெரியுதுன்னு கேட்குறேன்.
இல்லைங்க, இங்கே இல்லை, அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்தால் தான் அரசியலே பண்ண முடியும்.
ம்.
நம்மளே வந்து 40 சீட்டு தான் எடுப்போங்கிற நம்பிக்கை இருந்ததுன்னா அரசியல் பண்ண முடியாது.
சரி.
நாம் ஆட்சியை பிடிப்போங்கிற நம்பிக்கை இருந்தால் தான் ஒருத்தரால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்ட முடியும், பேச முடியும். அது வந்து தன்னம்பிக்கை, அதை விட்டுருங்க.
சரி.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ யாரை நம்ம வந்து எதிரியாக முடிவு பண்ணணுங்கிறது அவர் தெளிவாக பண்ணிட்டார்.
தெளிவாக பாட்டோம். ம். ம்.
இப்போ இவர் தான் நமக்கு எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அப்போ தொடர்ந்து அவரை பற்றி தான் பேசணும். இன்னொன்று ஆளுங்கட்சியை பேசினா தான், இப்போ ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டுகள் இங்கே சிதறி கிடக்குல்ல, அதை ஒருங்கிணைத்து அது எனக்குன்னு வரணும்னு அவர் நினைக்கிறார்.
ம். ஆமாம். ம். ம்.
ஸோ இப்படி பேசினாதான் அந்த ஓட்டுக்கள் ஒரு இடத்துக்கு வரும்.
ம். ம்.
இல்லைன்னா சிதறி போய் அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு அது பரவிடும். அப்படி வேண்டான்னு நினைக்கிறாரு.
சரி.
அதற்காக அதை ஒருங்கிணைப்பதற்கான பேச்சாக தான் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஓ, அப்போ திமுக அதுக்கடுத்து நம்ம தான் போட்டி, திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படிங்கிற மாதிரி.
நடுவில் அதிமுகவே இல்லை, அண்ணா அதிமுகவே 3வது இடத்துக்கு போகட்டும்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
ஸோ அதனால தான் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக பேசுகிறாரு. அது ஒர்க் அவுட் ஆகுது. இப்போ நம்ம வந்து நகரத்தில் இல்லை, நகரத்தில் பார்க்குற
இல்லை அந்த அது கரெக்டு தானே சார். அவர் இல்லை திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படிங்கிற மாதிரியா இருக்குது. 2026 காலம் அப்படி ஆகுமா?
தெரியல, அப்படி மாற்றுவதற்காக ஒரு ட்ரை பண்ணலாம் இல்லையா?
ம். ம்.
இப்போ அதுதானான்னு தெரியல. ஏன்னா ரெட்டை இலை வந்து இன்றைக்கி ஒரு பவர்ஃபுல் சின்னமாக இருக்குது.
சரி.
நீங்கள் என்ன தான் கைத்தட்டு விசிலடி எல்லாம் மறந்து அந்த தேர்தலுக்கு நீங்கள் அங்கே வச்சு அங்கே ஓட்டு பெட்டிக்கிட்ட நிற்கும் பொழுது அந்த பொத்தானை அழுத்தும் போது உங்களுக்கு வந்து 2 சின்னம் தான் கண்ணில் தெரியும். ஒன்று உதயசூரியன், இன்னொன்று ரெட்டை இலை. காலங்காலமாக பார்த்தது.
ம்.
இப்போ புதிய வாக்காளர்கள் ஒரு கூட்டம் வந்திருக்கு, இவங்க கரெக்டாக தேடி பிடிச்சி விஜய்க்கு போட்டுருவாங்கன்னு வைங்களேன்.
போடுவாங்க. ம், ம்.
அவங்களுக்கு வேணால் வேறு சின்னம் தெரியும்.
சரி.
நீங்கள் இந்த 50 வயசை கடந்தவர்களுக்கு இந்த 2 சின்னத்தை தவிர வேறு புது சின்னத்தை நீங்கள் பதிய வைக்கிறதே பெரிய போராட்டம்.
ம். ம். போராட்டம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுக ரெண்டாவது இடத்துல தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இருக்குது.
ம். இப்போ இருக்கு. ஆ, ஆ.
ஏன்னா திமுக மேலே வந்து இங்கே ஒரு பெரிய அதிருப்திலாம் இல்லை மக்களுக்கு.
ம். ம், ம்.
நீங்கள் இப்போ பல பேர் இங்கே உட்காந்து பல விதமாக பேசினா கூட அவங்களுடைய நலத்திட்டங்கள் இங்கே வந்து பேசுது.
ம். சரி.
திமுகவினுடைய நலத்திட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
அப்போது அவங்க தான் வந்து மீண்டும் ஜெயிச்சு வருவாங்கங்கிற சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குது.
சரி.
அப்போ ரெண்டாம் இடம் யாருக்குங்கிற ஒரு பெரிய போட்டி தான் இங்கே நிலவுது.
ம். இப்போ நீங்க சொல்ற பார்த்தா இப்போ வந்து விஜய் வந்து களத்துல 2000 இறங்குறது 2வது இடத்த பிடிக்கிறது.
ஒருவேளை அவர் முதலிடத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறாரு.
இல்ல நீங்க சொல்ற பார்த்தா இப்ப திமுக வந்து எந்த பிரச்சனையுமே இல்ல.
ஆனால் மக்கள் இல்லையே,
மக்கள்கிட்ட ஒரு சட்ட ஒழுங்கை பத்தி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்ல.
பெரிய சட்டம் ஒழுங்கு. அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, இல்லை எல்லா துறைகள்லையும் பிரச்சனை இருக்கும்.
கல்வித்துறையில எந்த பிரச்சனையுமே இல்ல. எதுலயுமே எதுவுமே இல்ல. சரி.
ஆனால் அதற்கு நிகராக இவங்க செய்கிற அந்த உதவி திட்டங்கள் இருக்குல்ல, அது வந்து தனித்தனியாக இன்னைக்கு கிராமத்தில் ஒவ்வொரு குடும்பமும் பயனடையுது.
இருக்கு சார். நீங்க புரியுது. நீங்க சொல்றது மகளிரை சொல்றீங்க, மாணவர்கள், ஒவ்வொரு கேட்டகரியும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், இந்த இப்போ மாற்றுத்திறனாளிகள்.
நலத்திட்ட உதவிகள்ங்கிறது வந்து காலகாலமா எல்லா அரசுகளும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம்
அது போய் நேரடியா போய் சேரணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி வெறுமனே அந்த நலத்திட்டம் வச்சு ஒருத்தர் வந்து அவருடைய வாழ்வை வந்து அமைச்சுக்க முடியாது.
இல்லை இங்கே என்ன நடக்கும்னா
நீங்க ஒருத்தருக்கு வந்து பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்குதா? அதுல அடுத்த தாண்டி அந்த குடும்பத்தை முழுமையா நடத்துறதுக்கான ஒரு சூழல் இங்க இருக்குதா? என்னென்ன வேற நெருக்கடி இருக்கு? சமூக சூழல் எப்படி இருக்கு? மது பிரச்சனைகள் எப்படி இருக்கு? எல்லா காரணியும் சேர்ந்து தானே இருக்கும். அரசினுடைய மத்த சேவைகளை நம்மளால வந்து ஈஸியா பெற முடியுதா? இப்பதான் உங்களோட ஸ்டாலின் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி எங்க உங்களோட ஸ்டாலின் எங்க போனாருன்னு கேக்குறாங்க எதிர்கட்சி.
கட்டாயம் கேட்பாங்க.
ஸோ அந்த இதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அந்த பர்சனல் பாதிப்புகள், சமூக பாதிப்புகள் இருக்கும்ல, அதெல்லாம் எதிரொலிக்காம போயிருமா?
ம் ம் இல்லை, அது எனக்கு தெரிந்தது ரெண்டாம் பட்சமாக மாறும்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி சரி.
ஏன்னா இன்றைக்கி ஒவ்வொரு வீட்லேயும் உள்ள பெண்களுக்கும் மாதந்தோறும் ஒரு 1000 ரூபா வருதுங்கிறது மிகப்பெரிய விஷயம் அது.
பணத்தை கொடுத்தாலே முடிஞ்சு எல்லாம் சரி.
அப்புறம் அந்த பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, இன்னும் நிறைய இந்த மாதிரி அவன் நேரடியாக அதில் வந்து பலன் அடைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திமுகவினரே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ மாற்றி ஓட்டு போட்டோன்னா இதெல்லாம் நிறுத்திடுவான், பரவாயில்லையா பாரும்பாங்க.
ம். இதெல்லாம் நின்று ம்
அப்போ அவங்க அங்கே வந்து என்ன யோசிப்பாங்கன்னா, யாரோ ஒருத்தர் வர்றதுக்கு இவரே இருந்துட்டு போகணுமே நினைப்பாங்க.
ம் ம்.
இதெல்லாம் வந்து பொதுவான கருத்து.
புரியுது. அப்புறம் அப்ப பொதுவான இந்த இடத்துல விஜயோட ரோல் அவர் எப்படி அதை டேக்கல் பண்ண போறாருன்னு கேட்கிறேன்.
அதை ஒரு உடைச்சி வரணும்னா அவர் நிறைய வாக்குறுதிகளை இங்கே கொடுக்கணும்.
கொடுக்கும். அதான் நீங்க என்ன சொல்றீங்க, திமுக குறை சொல்லிட்டு இருக்கிறத விட நீ என்ன பண்ண போறீங்க
அதை நீங்கள் அதை தான் நான் சொல்கிறேன். ஒரு பக்கம் குறைகளை சொல்லுங்க, கூடவே நான் இதெல்லாம் செய்வேங்கிறதையும் சேர்த்து சொல்லுங்கன்றேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
அது வந்து தேர்தல் அறிக்கை, அதை நான் தனியாக பேசுவோம்லாம் வச்சிடாம நீங்கள் கூட போகும்பொழுத உன் தொகுதியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் திமுகவால் வந்தது, நான் வர்றேன், நான் இதை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் அதை அதை நீங்கள் சேர்த்து சேர்த்து பேசும்போது தான் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வரும்.
ம். இப்பவே சொல்லுங்க. நான் சரி பண்ண உங்க விஜய் நான் வர்றேங்க, அப்ப என்ன செய்ய ம். ம்.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை விஜய் பின்னால் போகுதுங்க.
சரி.
அதை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாது. அவனுக்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது.
ம்.
அவனுக்கு விஜய் மட்டும்தான் தெரியும். இப்போ அந்த கூட்டத்தை தான் இவங்க தற்கொலை கூட்டம்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
அவனுக்கு எந்த பொது நலனும் தெரியாது, பொது நாலேஜும் கிடையாது.
ம்.
விட்டுருங்க, ஓட்டு இருக்குல்ல, அப்போ அவங்க கொண்டு வந்து அதை போட்டுருவான், அவர் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துடுவான்.
ம்.
ஆனால் அதை தாண்டி நீங்கள் பொதுமக்கள் இங்கே இருக்காங்க இல்லையா, எந்த கட்சியும் சாராதவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும்னா அதற்கேற்ற விஷயங்கள்லாம் பேசணும்.
ம். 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 ம்.
அது காலப்போக்கில் பேசுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஸோ அந்த காலப்போக்கில் பேசுகிற நீங்கள் சொல்கிறது வந்து வாக்குறுதிகளாக இன்ன பண்ண போகிறோம், இன்ன விஷயம் இதை மாற்ற போகிறோம், இது நீண்ட காலமாக இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை எங்களால் சரி பண்ண முடியும், எங்கிட்ட அந்த ஒரு எங்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
அவ்வளோதான், அதை பேசணும். நான் என்ன சொல்கிறேன், இந்த நிமிஷம் திமுக முதலிடத்தில் இருக்குது, ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு விஜய்க்கு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ அதிமுக எப்போ பிஜேபியோட சேர்ந்ததோ அப்போவே இங்கே வந்து அதன் மீது இருக்கிற நம்பிக்கை மக்களுக்கு போயிடுச்சு.
ம். ஆனால் சார் இப்போ திமுகவில் ஒரு பதட்டம் இருக்கிறத பார்க்க முடியுதுல்ல. நீங்கள் இது கட்டுப்பாட்டில் விதிக்கிறாங்க. நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி எப்போதுமே ஒரு புதிய ஒரு ஆள் எமர்ஜ் ஆகும்போது இந்த மாதிரியான சிக்கல்கள் ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் கொடுக்கறது ஒரு வழக்கமான ஒன்று தான். ஆனால் அதை தாண்டி ஒரு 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 பதட்டம் அவங்களுக்கு தெரியுதோ? ஏன்னா நீங்கள் சொன்ன அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் நீங்கள் அந்த சிறுபான்மையினர் விஷயத்த போடிட்டு இருக்காருங்க. அந்த வாக்குகளை திமுகவுக்கு, திமுக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை விஜய் வந்து பறித்து கொள்வார் அல்லது எடுத்துக்கொள்வார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குதோ?
கட்டாயமாக எல்லா கட்சியிலிருந்தும் ஓட்டு பிரியும், ஓட்டு பிரிஞ்சு விஜய்க்கு வரும்.
ம். கட்சிகளிலிருந்து பிரிவு வேற, அந்த அமைப்புகள்ல இருந்து சொல்றது சிறுபான்மை சமூகம், சிறுபான்மையினருக்கு நாங்க தான் காவலர்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல இப்போ திமுக கூட்டணி.
அதை தான் நான் சொல்கிறேன் இப்போ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது அவர்கள் மாறி மனம் மாறி விஜயை நோக்கி செல்வதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி திமுக ஃபீல் பண்றாங்க.
அது இல்லை, அந்த பதட்டத்தை விட இப்போ எதிர்கால திமுக வந்து உதயநிதினு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
உதயநிதிக்கு எதிரிகளே கிடையாது, அடுத்து அவர் தான் நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒருத்தர் வர்றாரு.
ம். ம். நேரத்தில். ஆ.
இப்போ அந்த பதட்டம் அவங்களுக்கு இருக்கும்ல.
ம். ம். ம்.
இப்போ கலைஞருக்கு அந்த பதட்டம்லாம் பெருசாக இல்லை. வைகோ பிரிஞ்சு போனப்போ கூட கலைஞர் திடகாத்திரமாக இருந்தார்.
ம். சரி.
அவரால் நம்ம மீட்க முடியுங்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்துச்சு, மீட்டுட்டார்.
ம். ம். சரி.
பட் இன்னைக்கு வந்து உதயநிதியை நீங்கள் முழு பொறுப்பையும் கொடுத்துட்டு போகும் பொழுது அங்கே விஜய்னு ஒரு பெரிய ஆள் வந்து நிற்கிறாரு, என்ன பண்ணுறதுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல.
ம். ஒரு ஒரு ம்.
அப்போ ஆரம்பத்துலேருந்து அதை சரி பண்ணுங்கிற ஒரு பதட்டம் இருக்கும்ல, அந்த பதட்டம் தான் அது.
ம். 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 இல்லை, அந்த பதட்டம்ங்கிறது வந்து சார் உண்மையிலேயே வந்து அதை இவரை வந்து நம்மளை ஹேண்டில் பண்ண முடியும், இவர் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் அமைச்சர்கள் சில பேர் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருந்துட்டு அவர் பத்திரிகையாளர்கள் விமான நிலையத்தில் பேசும்போது கூட அதை ஒரு ஜஸ்ட் லைக் that மாதிரி இது பண்ணுறாரு. ஆனால் திமுக விழாவிலேயோ முப்பது விழாக்கள்லையோ அல்லது அதுக்கு முன்னாடி நடந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து யாருமே எதுவுமே பண்ணிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாரு. அப்போனா அப்படி பண்ணிட முடியாது அப்படின்னு சொன்னா யாரோ ஒருத்தங்க பண்ண வராங்க, ஏதோ நம்மள இது பண்ண போறாங்கங்கிற ஒரு இது வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இல்லை இல்லை, அவர் கண்டிப்பாக விஜய் வந்து எல்லாரையுமே ஷேக் பண்ணியிருக்காருங்க.
ம்.
எல்லாருமே வந்து வெளிப்படையாக பேசலை.
திமுக மட்டும் இல்ல.
நம்ம திமுக மட்டும் இல்லை, அதிமுகவையும் ஒரு ஷேக் பண்ணியிருக்காரு.
இல்ல.
அவங்க வெளிப்படையாக பேசலைன்னா கூட உள்ளுக்குள்ளே எல்லா இடத்துலையுமே இந்த பேச்சு இருக்குது.
ம். ம். ம்.
என்னடா அது இவ்வளோ கூட்டம் வருது, இவ்வளோ கூட்டம் வருது, இது ஓட்டா மாறுமா ஓட்டா மாறுமான்னு இவங்களே வேணா கேட்டுக்கலாமே தவிர அது ஓட்டா மாறுமா மாறாதாங்கிறது விஜயில கவலை பண்ணணும்.
வருது. ஆ. ம். ம். ம்.
இவங்க ஏன் வந்தது கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுங்க அப்படின்னு எதுக்கு இவங்க சொல்லணும்?
ம். ம்.
அது விஜயில முடிவு பண்ணணும்.
ம்.
ஸோ அதனால் இவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு.
சரி.
அந்த இடத்துக்கு விஜய் வந்துட்டார்.
வந்துட்டார்.
அதில் ஒன்று.
ஆனா நீங்க திரு ரஜினி அந்த விழாவில் பேசினார்ல, ஸ்டாலின் வச்சு இளையராஜா ஃபங்க்ஷனில் பேசும்போது அவர் ஒரு விஷயத்தை போட்டு விட்டு போறாரு.
ம் ம்
பழைய எதிரி, புதிய எதிரி இதெல்லாம் இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட அதெல்லாமே சமாளிச்சிட முடியும் மாதிரி அவர் ஒரு அதே புன்னகையோட முதல்வர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு.
ம் சமாளிப்பார். ம்.
இது ஸ்டாலினை புகழ்றதுக்காக ஒரு விஷயமா இல்லை விஜய இது பண்றதுக்காக சொல்றது?
கட்டாயமா ஏங்க, ரஜினிக்கு ஒரு வருத்தமும் எரிச்சலும் இருக்க தானேங்க செய்யும். நான் இருக்க வேண்டிய இடம் அது.
ம். அவரை யார் தடுத்தா?
நான் இல்லை இல்லை, அவரே தான் தடுத்துக்கிட்டார். அவர் யார் தடுக்கலை.
அதுதான் நான் இருக்க வேண்டிய இடம்னா உங்களை தடுத்தது யாரு?
இல்லை, பட் இருந்தாலும் ஒரு இது இருக்கும்ல, என்னடா இப்படி ஒரு கூட்டம் இந்த பையன் பின்னாடி நிற்கிது, நாம் மிஸ் பண்ணிட்டோமே, ஏன்னா இப்போ திரும்பி வர முடியாது.
ம். ம்.
இனிமேல் நீங்கள் ஓப்பனாக அறிவிச்சா கூட ஒருத்தன் நம்ப மாட்டான்.
வர முடியாது. ம். ரொம்ப ரொம்ப தூரம் பின்னாடி போயிட்டீங்க.
ஆமாம், அப்போது ஒரு எரிச்சல் ஒன்று இருக்கும்ல.
ம்.
இன்னொன்று பேசிக்கலாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வார் ஒன்று போயிட்டே இருக்குது.
சரி.
இவரை வந்து அவர் சீன்றது, அவரை இவர் சீன்றதுங்கிறது தொடர்ந்து இங்கே நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இப்போ ரசிகர்கள் மோதலாகவும் அது மாறிடுச்சு.
மாறிச்சு.
இப்போ தன் ரசிகர்களை வர்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத ரஜினி சொல்லணும்ல.
ம். ம்.
அப்போ இப்போ மெல்ல ஆரம்பிக்கிறார் அவர்.
சரி.
அப்போ முதல்வரை புகழ்வது மாதிரி சில விஷயங்களை போடுறாரு. நான் யார் பக்கம் இருக்கேங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்கிறார் அவர்.
ம். ம். அது நேரடியாக சொல்லாம
ஸோ இதுதான், இதெல்லாம் நேரடியாக சொல்ல மாட்டார்ல, இதெல்லாம் மறைமுகமான சில குறியீடுகள் தானே.
மறைமுகமா. சரி.
அதில் ஒன்று தான் அது.
புதிய எதிரி வந்து அப்ப என்ன சொல்லுவாரு? புதிய எதிரிங்கிறது உங்களுக்கு மட்டும் எதிரி இல்லை, என்னோட எதிரியும் அந்த புதிய அப்படிங்கிறது சொல்றாரு.
அதான உண்மை, அதான உண்மை.
என்ன சார் அப்படி ஏன் அவ்வளோ தூரம் அந்த பிரச்சனை போச்சு?
இல்லைங்க, நம்ம நினைக்கிறோம் நீங்கள் அந்த முதலிடம்ங்கிறது வந்து எப்போவுமே அந்த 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 இடத்துல இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மனவலி.
ம். ம். அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தான். ம். ம்.
அது இன்றைக்கும் டாப்பில் இருக்கார் ரஜினி, அவருக்குன்னு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது, எல்லாமே ஓகே.
ஆ. ஆ. இருக்கு. ம். சரி.
ஆனால் அதை முறியடித்து ஒரு ஆள் வந்தார்.
ம். ம்.
அவருடைய ரஜினி படத்தை விட ஒரு பெரிய பிஸ்னஸ் இங்கே இருக்குது, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குங்கிறத நிரூபித்தார்ல.
ம். சரி.
அவர் கடைசி படம் இதோட ஜனநாயகனோட அவர் ஒதுங்கிட போகிறார்.
அது
அவர் எப்போவுமே சினிமா எதிரியாக இனிமேல் இருக்க போகிறதில்ல ரஜினிக்கு.
ம்.
ஆனாலும்
விஜய். ம்.
விஜய் சொல்கிறேன், ஆனாலும் என்னடா அது இந்த இடத்துக்கு வந்து அப்படி உரசிட்டு ஒரு ஆள் போயிட்டானே அப்படிங்கிற ஒரு எரிச்சல் இருக்கும்ல.
ம். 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 ம்.
கமலே அவர் இடத்துக்கு வர முடியலையாங்க. கமல் வந்து வெற்றி தோல்விகளெல்லாம் கொடுத்தா கூட அந்த மாஸ் ஹீரோங்கிற இடத்துல ரஜினி தானே 40 வருஷம் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ஆ. ம். ம்.
அந்த இடத்துக்கு கமல் கூட வர முடியல.
வர முடியல.
அப்போ யாரோ ஒரு பையன் திடீர்னு நம்மளை பார்த்து வந்த பையன் டப்பு டுப்புன்னா வந்துட்டானேன்னு ஒரு கோபம் வரும்ல.
ஓ!
சரி அதோட விடல, நான் எதை வேண்டான்னு சொன்னோன்னா அங்கேயும் வந்துட்டானேங்கிற ஒரு எரிச்சல் வரும்ல.
ஆ. வங்கியா வச்சாங்க.
ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அந்த மேடையில் ஒரு ஒரு வார்த்தையாக சொன்னால் கூட புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ. ம். ஆ. சரி, சரி, சரி. ஸோ அவரு ஏதாவது ஒரு 2026 கிட்ட வரும்போது சார், வேற மாரி ஏதாவது வாய்ஸ் கீஸ் எதுவும்
கொடுப்பதற்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பக்கம் எடப்பாடி பிஜேபி சேர்ந்துருக்காங்க.
இருக்கா ரஜினி? ம். ஆ.
அவர் பிஜேபிக்கு எதிராக எல்லாம் குரல் கொடுக்க மாட்டார்.
போக மாட்டாரா?
ஏன்னா இப்போ அங்கே அவங்களுக்கும் ஆதரவாக பேச முடியாது, இவங்களுக்கும் ஆதரவாக பேச முடியாது.
ம். ம்.
இந்த மாதிரி எங்கேயாவது பொதுவான மேடைகளில் ஒரு சிம்டம்ஸாக அப்படி தூக்கி போட்டு போகலாம்.
ம். ம்.
விஜயை தவிர நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, விஜய்க்கு போட்டுறாதங்கிறத சூசகமாக அவர் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ஓட்டு போடுவாங்க. வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த சுற்றுப்பயணத்தை எகைன் சார், இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்தளவுல நம்ம தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு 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 டெவலப்மெண்ட்டு பேச்சிலையும் தெரியுது, கூட்டத்தில் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த விஷயத்தை வந்து இந்த பிளான் படியே, இப்போ இருக்க பிளான் படியே அந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு வச்சுருக்காங்களா, இல்லை வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து அடுத்தடுத்த சுற்றுப்பயணத்தில் அறிமுகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா? நீங்கள் ஏதாவது விசாரித்த அளவில்?
இல்லை, அவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் தொடர்ந்து உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க.
ஆ. அனலைஸ் பண்ணுறாங்க. ஆ, ஆ.
விஜயும் அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கார்.
சரி.
இன்னொன்று, விஜய் வந்து ஒன்றும் தெரியாத ஒரு அரசியல்வாதியாக இருந்திருந்தாருன்னா இந்நேரம் பல கட்சிகள்லேருந்து வந்தவங்கள சேர்த்துருப்பாங்க.
ம். ம். ம்.
சேர்த்து அந்த கூடாரத்தை வந்து ஒரு பழைய தகர போட்டியாக மாற்றிருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ அங்கேருந்து ஒருத்தர் வராரு, இங்கேருந்து ஒருத்தர் வராரு, இது எல்லாத்தின் கலவை தானே இதுங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப ஈஸியாக மக்களுக்கு வந்துடும்.
ம். இங்கேருந்து ஒருத்தர் ம். வந்துடும்.
இன்னொன்று, உள்ளே வர்றவங்க என்ன நோக்கத்தோடு வர்றாங்க, இங்கே என்ன கலகம் பண்ணுவாங்கன்னு எல்லாம் அவர் புரிஞ்சு வச்சிருக்கிறார்.
ம். ம்.
இப்போது எதிரணியிலேருந்து ஒருத்தர் திட்டமிடப்பட்டு விஜய் கூடாரத்துக்கு வர்றாருன்னு வைங்களேன், இங்கே நடக்கிற விஷயமெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
நடக்கு. அங்கே போவோம்.
சார் இந்த பண்ண போகிறாங்க, இது பண்ண போகிறாங்க, அது பண்ண போகிறாங்கன்னு.
ம். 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 ம்.
அப்போது அதற்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது.
ம்.
அப்படி யாராவது சேர்றதுன்னா டிசம்பர் ஜனவரியில் சேரட்டும், அந்த எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில்.
ஆ. நெருங்கும்போது. ம்.
இப்போதைக்கு யாரையும் உள்ளே சேர்க்கக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்கார்ல.
சரி, சரி.
அப்போ இந்த தெளிவு தேர்தல் வரைக்கும் அவருக்கு இருக்கும்.
ஆ.
நம்ம அவர் ஏதோ அரசியலுக்கு புதுசு ஒன்றும் தெரியாது நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் ரொம்ப விவரமாக இருக்கார்.
ம். ஓகே சார், மிக்க நன்றி.
நன்றி சார்.